மௌரியர்கள் ஆட்சி காலத்துல சமயங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி பார்க்க போறோம். இப்போ சமயம்னு சொல்லும் பொழுது மௌரியர்கள்ல முக்கியமான அரசர் அசோகர். அசோகர் ஆதரித்தது புத்த சமயம். அதுபோல அசோகருடைய பேரன் தசரத மௌரியன் ஆதரித்ததும் புத்த சமயம். இப்ப ஆனா அந்த மௌரிய பேரரசு தோற்றுவித்த முக்கியமான அரசர் சந்திரகுப்த மௌரியர். அந்த சந்திரகுப்த மௌரியர் சமண சமயத்தை வந்து ஃபாலோ பண்ணாரு. அந்த பத்ரபாகுங்கிற சமணத்துறவி கூட போய் சல்லேகனம் அப்படிங்கிற உண்ணா நோன்பு இருந்து அந்த சரவண பலகுலாவில உயிர் விட்டார்லாம் சொல்லி படிச்சிருக்கீங்க. அப்போ சமண சமயம் ஒரு பக்கம், பௌத்த சமயம் ஒரு பக்கம் முக்கியமான சமயங்களாக இருந்தது மௌரியர் ஆட்சி காலத்துல. அப்ப இவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க ஆரியர்கள். அப்ப ஆரியர்கள் ஃபாலோ பண்ணது இந்து சமயம். அப்ப இந்து சமயமும் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் உருவ வழிபாடுகளோடு அதுவும் ஒரு பக்கம் இருந்துச்சு. சரிங்களா? இந்த மூன்று சமயமும் முக்கியத்துவம் பெற்றிருக்குது மௌரியர் ஆட்சி காலத்துல. அப்ப மௌரியர்கள் கால சமய நிலை எடுத்துட்டோம்னா இந்து சமயம், சமண சமயம், பௌத்த சமயம் ஆகிய சமயங்களை வந்து மக்கள் பின்பற்றி இருக்கிறாங்க. இந்துக்களிடத்தில் உருவ வழிபாட்டு முறை வந்து அதிகரிக்க தொடங்கியது இந்த அசோகர் காலத்துல. அப்பதான் பாத்தீங்கன்னா அசோகரே கூட சிவனை வழிபட்டார். புத்த சமயத்துக்கு முன்னாடி அவர் என்ன வழிபட்டாரு? சிவனை வழிபட்டாருன்னு நமக்கு நல்லா தெரியும். அப்போ மௌரிய ஆட்சி காலத்துல கிருஷ்ணர், சிவன், இந்திரன் போன்ற கடவுள்களுக்கு உருவ வழிபாடு அதிகரிக்க ஆரம்பிச்சது மௌரிய ஆட்சி காலத்துல நமக்கு நல்லா தெரியுது. அதே போல இந்த கங்கை, யமுனை நதிகள் இருக்கு இல்லையா, இதை வந்து புனித நதியாக, அதை வந்து தாயாக கருத ஆரம்பிச்சாங்க மக்கள். பாருங்க, சந்திரகுப்த மௌரியரை பத்தி சொல்லியிருக்காங்க. சந்திரகுப்த மௌரியர் பத்திரபாகுங்கிற சமணத்துறவி கூட சமணத்திற்கு மதமாற்றம் செய்யப்பட்டாரு. அப்படி மதமாற்றம் செய்யும் பொழுது இவரு சரவண பலகுலா அந்த கர்நாடகத்துக்கு வந்து சல்லேகனம்ங்கிற உண்ணா நோன்பு இருந்தாரு. இருந்து அவர் உயிர் துறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது பாருங்க, சிரவண பலகுலா கர்நாடகா மாநிலம் மைசூருக்குள்ள இருக்கிறதா அந்த சிரவண பலகுலா, மைசூருக்கு அருகில்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. சரி, அந்த உண்ணா நோன்பு இருந்தாரு, உயிர் துறந்தாரு. யாரு? சமண சமயத்தை சேர்ந்த சந்திரகுப்த மௌரியர், அதாவது மௌரிய வம்சத்தை சேர்ந்த சந்திரகுப்த மௌரியர். சந்திர பாஷ்டி அப்படிங்கிற இடத்துல சந்திரகுப்த மௌரியருக்கு கோயிலே கட்டியிருக்கிறாங்க. இது கர்நாடகாவுல இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த சல்லேகனம்ங்கிற நோன்பு அதான் சொல்லியிருக்கேன். என்ன பண்றாங்க இந்த இடத்துல? இந்த சல்லேகனம் நோன்பு யார் இருப்பாங்கன்னு கூட ஒரு கேள்வி கேட்கலாம். ஏன்னா சமண சமயத்துலதான் சமண சமயத்துலதான் அந்த சல்லேகனம்ங்கிற நோன்பு இருப்பாங்க. இது என்னன்னு கேட்டாக்க, வடதிசையை நோக்கி உண்ணா நோன்பு இருக்கக்கூடிய ஒரு முறை. வடதிசையை நோக்கி உண்ணா நோன்பு இருக்கிறாங்கன்னா அப்படி உண்ணா நோன்பு இருந்து உயிர் நீக்கக்கூடிய கடுமையான தவம்னு சொல்லப்படுது. அதை தான் சல்லேகனம். இப்படிப்பட்ட விஷயத்தை தான் சந்திரகுப்த மௌரியர் சல்லேகனம் நோன்பு இருந்தாரு. சரிங்களா? அடுத்ததா இப்போ அசோகர், இவர் வந்து யாரு? சந்திரகுப்த மௌரியருடைய பேரன் தான் அசோகர். இந்த அசோகர் எடுத்துக்கிட்டாக்க பௌத்த சமயத்தை பின்பற்றினார் நமக்கு தெரியுது. இப்ப அசோகர் பௌத்த சமயத்துக்கு வர்றதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டா உபகுப்தருங்கிற ஒரு முக்கிய காரணம். இந்த உபகுப்தர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அசோகர் பௌத்த சமயத்தை தழுவுறதுக்கு காரணமா இருந்தாரு. எப்படி வந்து சந்திரகுப்த மௌரியர் வந்து பத்திரபாகுவால சமண சமயத்துக்கு மாறினாருன்னு படிச்சுங்களோ, அந்த மாதிரி இங்க அசோகர் பௌத்த சமயத்துக்கு மாறுறதுக்கு காரணம் உபகுப்தர் என்று சொல்லக்கூடிய பௌத்த துறவிதான். இதை தெரிஞ்சுக்கங்க. சரி, கிமு 261ல கலிங்க போர் வந்து நடைபெற்றது. அசோகர் தான் அதை நடத்தினாரு கலிங்க போர். அது பாத்தீங்கன்னா 13ஆம் பாறை கல்வெட்டு வந்து சொல்லும், கலிங்க போரை பத்தி சொல்லியிருக்கோம். இந்த கலிங்க போர் நடக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிவனை வழிபட்டவர். அப்புறம் இந்த போருக்கு பிறகுதான் அவர் பௌத்த சமயத்தை தழுவ ஆரம்பிச்சார்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பௌத்த சமயத்தையும் அதனுடைய அறக்கருத்துக்களையும் பரப்புவதற்காகவே அசோகர் எடுத்த முயற்சியில ஒண்ணுதான் அந்த தர்ம மகா மாத்திரர்களை அதிகாரிகளை வந்து நியமிச்சாரு. இந்த தம்மம் அப்படிங்கிற கொள்கை, அதாவது தர்மம் அப்படிங்கிற அந்த கொள்கையை போயிட்டு மக்கள் கிட்ட அவங்க சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சில அதிகாரிகளை வந்து நியமிச்சாரு. யாரு? அசோகர் தான் அப்படிப்பட்ட அதிகாரிகளை நியமிச்சாரு. இத பத்தி ஏழாவது பாறை கல்வெட்டு வந்து தூண் கல்வெட்டு சொல்லும், ஏழாவது தூண் கல்வெட்டு சொல்லும். சரியா? அது வந்து 13ஆம் பாறை கல்வெட்டு நாங்க சொல்றோம். இது வந்து தர்ம மகா மாத்திரைகளை பத்தி ஏழாவது தூண் கல்வெட்டு வந்து சொல்லுது. சரிங்களா? ஏன்னா பாறை கல்வெட்டு வேற, தூண் கல்வெட்டு வேற, அதனாலதான் அதை திரும்ப சொல்றேன். பாருங்க, பாடலிபுத்திரத்துல அசோகர் என்ன பண்ணாரு? ஒரு புத்த சமய மாநாட்டை நடத்தினாரு. அது எத்தனாவது மாநாடு? மூன்றாவது புத்த சமய மாநாடு. அதை தெரிஞ்சுக்கணும். அந்த மூன்றாவது புத்த சமய மாநாட்டுக்கு தலைமை தாங்கினது யாருன்னு கேட்டா மொக்காலி புத்ததிசா. அவருடைய தலைமையில தான் அசோகர் பாடலிபுத்திரத்துல மூன்றாவது புத்த சமய மாநாட்டை நடத்தினாருன்னு நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான் அது. அடுத்தது திபெத், சீனா, பர்மா போன்ற நாடுகளுக்கு பௌத்த சமயத்தை பரப்ப அசோகர் என்ன பண்றாருன்னா அந்த பௌத்த துறவிகளை அனுப்பி வைத்தார். அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த இலங்கை இருக்கு இல்லையா, இலங்கையில பௌத்த சமயத்தை பரப்புனது யாருன்னா அசோகருடைய மகன் மகேந்திர, அசோகருடைய மகள் சங்கமித்திர, இவங்களே போய் நேரடியா இலங்கையில பௌத்த சமயத்தை பரப்புனாங்க. அப்ப பௌத்த சமயம் உலக சமயமா மாறுனுச்சு அப்படின்னா அசோகருடைய முக்கிய பங்கு அந்த இடத்துல இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. இப்போ லும்பினின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த புத்தருடைய வாழ்வுடன் தொடர்புடைய இடங்கள் இது எல்லாமே. இப்படிப்பட்ட இடங்களையும் போயிட்டு அசோகர் வழிபட்டுட்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லி சொல்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா லும்பினி, இது வந்து முத முதல்ல வந்து லும்பினி அந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா மான் பூங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, மான் பூங்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் முத முதல்ல புத்தர் வந்து போதனை தொடங்கின இடம், அது தெரிஞ்சுக்கிங்க. இப்ப லும்பினிங்கிறது அவர் பிறந்த இடம், குஷிநகரம் வந்து புத்தர் வந்து மறைந்த இடம். சரியா? அதுபோல புத்தர் வந்து ஞானம் பெற்ற இடம் கயா, புத்த கயா பீகார்ல இருக்குது. இதெல்லாம் வந்து மிக முக்கியமான பிளேசஸ் எல்லாமே புத்தரோட தொடர்புடைய பிளேசஸ். அப்படிப்பட்ட பிளேசஸ் தான் லும்பினி, ரும்மிண்டி, நீக்லிவா, கயா, குஷிநகரம் போன்ற இடங்கள்ல புத்தரை அவரு சம்பந்தப்பட்ட இடத்தை போயிட்டு வழிபட்டுட்டு வந்திருக்கிறாரு அசோகர். அப்படி வழிபட்டுட்டு வந்ததா அவருடைய கோட்பாடுகளையும் எப்படியாவது உலக அளவுல பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அசோகருக்கு ஒரு ஆசை. அதைத்தான் இந்த இடத்துல வந்து தம்ம கோட்பாடு, தம்ம கொள்கைகள்னு சொல்லி சொல்றோம். அந்த அசோகருடைய தம்ம கொள்கைகள் எல்லாமே பாறைகள்ல போய் பாத்தீங்கன்னா இருக்கும். பாறை கல்வெட்டுகள்ல செதுக்கி வச்சிருப்பாரு மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு. அதுலதான் இந்த தம்ம கொள்கையில தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னென்னு அதை வரிசையா பார்க்க போறோம் நம்ம.
ஒண்ணு, தாய் தந்தைக்கு பணிவிடை செய்தல், அகிம்சையை கடைபிடிக்கணும், உண்மையை வந்து நேசிக்கணும், உண்மைதான் பேசணும், ஆசிரியர்களை வந்து போற்ற வேண்டும், உறவினரை மதிப்பா நடத்தணும். இப்படிங்கிறது தான் அந்த தம்ம கொள்கையில முக்கியமா சொல்றாரு அசோகர். அதுல அடுத்ததா பாருங்க, சமய சடங்குகளை வந்து தவிர்க்கணும்ன்றாரு. தவிர்ப்பதுடன் திருவிழாக்களில் விலங்குகளை நீங்க பலியிடுறத வந்து தடுக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா புத்தருடைய கொள்கை அகிம்சை கொள்கை, விலங்குகளை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலதான் அந்த இடத்துல சொல்றாங்க. அடுத்தது தர்ம யாத்திரை மேற்கொள்ளணும், அந்த தர்மத்தை பரப்ப வேண்டும், நீங்க எல்லா மக்கள்கிட்டையும் பரப்பணும்ன்றாரு. இந்த பணியாளர்களையும் அந்த கைதிகளையும் அரசின் அதிகாரிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா மனிதாபிமானத்தோட நடத்தணும்ன்றாங்க. இப்ப பணியாளர்களா இருந்தாலும் சரி, கைதிகளா இருந்தாலும் சரி, அந்த காவல்துறை என்ன பண்ணக்கூடாது, கைதிகளை ரொம்பவும் மனிதாபிமானம் இல்லாம நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப மனிதாபிமானத்தோட தான் அவங்கள நடத்தணும்னு இந்த இடத்துல சொல்லப்படுது. இப்ப மன்னராகட்டும், இல்ல பிராமணர்களாகட்டும், இல்ல சான்றோர்களா இருக்கட்டும், இவங்களை வந்து போற்றணும் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல சொல்லப்படுது. சமய சகிப்புத்தன்மையை வந்து வளர்த்துக்கணும், அதை கடைபிடிக்கணும் மக்கள்னு சொல்லி அசோகருடைய தம்ம கொள்கையில அதுவும் வருது. அடுத்தது போரை தவிர்த்து விட்டுட்டு தர்மத்தின் வழியே எல்லாருமே நடந்துக்கணும், வாழ்வில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த இடத்துல அவரு சொல்றாரு. பாருங்க, மௌரிய பேரரசாக விளங்கிய அசோகர் கலிங்க போருக்கு பிறகு புத்த துறவியான உபகுப்தரால மாறினார்னு சொல்லியிருக்காங்க. அங்க பாருங்க, திசா அப்படிங்கிற பேரும் உபகுப்தருடைய பேர் தான். திசா எனப்படும் உபகுப்தருடன் பல இடங்களுக்கு சென்று புத்த சமய கோட்பாடை வந்து மக்கள் கிட்ட பரப்புனாரு அசோகர். அப்படி பார்க்கும்போது மெசபடோமியா, சிரியா, எகிப்து, திபெத், சீனா, பர்மா போன்ற நாடுகளுக்கு புத்த துறவிகளை வந்து அசோகர் அனுப்பி வச்சிருக்கிறாரு. தர்ம நெறி கருத்துக்களை வந்து நாடு முழுவதும் பரப்புறதுக்காக கற்கள், தூண்கள், பாறைகள், குகை கோயில்கள்ல பொறிச்சு வச்சிருந்திருக்காரு. பௌத்த நெறி கொள்கைகள் கொண்ட அந்த தர்ம கட்டளைகளை நிறைவேற்றணும்னு சொல்லி பல தூதர்களை வந்து நியமிச்சாரு நம்ம அசோகர். பாத்தீங்கன்னா அவங்க அந்த தூதர்கள் காஷ்மீர், காந்தாரம், மைசூரு, வனவாசி, அபராந்தகம், மகாராஷ்டிரம், இமயமலை பகுதிகள், பாருங்க ஸ்வர்ண நாடுகளுக்கு, இந்த மாதிரி இடங்களுக்கு எல்லாமே அசோகர் அந்த தூதர்களை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. அசோகர் காலம் தவிர்த்து பிற காலங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேதகால தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விஷ்ணு, சிவன், ஸ்கந்தன் போன்ற தெய்வங்கள் வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க மக்கள். அப்ப அசோகர் காலத்துல பௌத்த சமயம் மிக முக்கியமான சமயமா இருந்திருக்குது. அப்படி இருந்த போதும் கூட மற்ற சமயத்தினரை வந்து அசோகர் வந்து துன்புறுத்தல அப்படிங்கிற செய்திய சொல்றாங்க.